Hi friends,
hi, இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஊர்ல தொடர்ந்து விடிய காலில இருந்து மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
விடிய காலையிலேருந்து இல்லை, அது நேற்று நைட்டு ஆரம்பிச்சு
நேற்று நைட்டு 10 மணிலேருந்து ஆரம்பிச்ச மழை இன்னமும் முடியல. காலைல 9 மணிக்கு விட்டுருந்துச்சு, இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த கொட்டுற மழையில வந்து தாத்தா பாட்டிங்களை நம்ம செய்யலை வீட்டில், ஏன்னா நம்மளால செய்ய முடியாது,
அன்னதானம் கொடுக்க போகிறேன் நிஷா. சமைக்க இதில் எங்கெங்க சமைக்கிறது? இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு வெளியில எல்லாம்.
வீட்டில் சமைக்கலை. அதனால போயிட்டு நம்ம வந்து ஹோட்டலில் வந்து வெஜ் பிரியாணி வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து தாத்தா பாட்டிங்களுக்கு ஒரு 4 பேத்துக்கு போயிட்டு நம்ம வாங்கி கொடுத்துட்டு வருவோம்.
ஹோட்டலில் வாங்கி.
வாங்க,
ஆமாம், மழையில் நிறைய பேர் சாப்பாடுலாம் இல்லாமல் இருப்பாங்க. நம்மளால் நிறையெல்லாம் ஹோட்டலில் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால கம்மியாக 4 பேர்த்துக்கு மட்டும்
ஒரு 4 பேத்துக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து வாங்க போகிறோம். சரி வாங்க, வாங்கிட்டு தாத்தா பாட்டிங்கெல்லாம் கொடுக்கறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமாம், எனக்கு இன்னும் மோட்டிவேட்டாக இருக்கு.
நிஷாவுக்கு நிறையா மோட்டிவேஷனாக இருக்கும், என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஓகேயா?
பார்சல் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இந்தா அந்த பாட்டி கொண்டு போய் அந்த பாட்டிக்கு வா, வெளியே போ. குடு அந்த தாத்தாவுக்கு, அந்த பாட்டி கொடு, போய் கொடுங்க அந்த பாட்டிக்கு, வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அன்னதானம்லாம் சூப்பராக மலையில் போய் தாத்தா பாட்டிங்கெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம இன்னைக்கு அன்னதானம் எங்கே கொடுத்ததுன்னா பேராவூரணியில் இல்லை, பட்டுக்கோட்டை சிவன்.
பட்டுக்கோட்டை சிவன் கோயிலுக்கு கிட்ட, போஸ்ட் ஆஃபீஸு கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். பாய்.
லைக் பண்ணிடுங்க.